வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் அரசுப்பணி I A S academy Sholavandan. நான் உங்கள் ராஜபாண்டி. ஆல்ரெடி நம்ம பார்த்தீங்க அப்படின்னா எஸ்ஐ பிசி குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கான டாபிக்ஸ் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அந்த அடிப்படையில் வரலாறுல தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டம் அப்படின்ற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் டாபிக். மினிமம் நீங்கள் ஒரு மூணு கொஸ்டின் எடுக்கலாம், சரிங்களா, இந்த லெசன்லேருந்து. ஸோ அதனால் நம்ம டேட்டா பேசிஸில் இந்த லெசனில் எதெல்லாம் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இதில் இருக்கிற ஃபர்ஸ்ட் கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் தொடக்ககால அதிர்வுகள். ஸோ தொடக்கால அதிர்வுகள்னா ஆரம்பத்தில் ஏற்பட்ட சின்ன சின்ன அமைப்புகள் அப்படின்னு சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் வந்து சென்னை வாசிகள் சங்கம். இந்தியாவில் ஆரம்பிக்கப்பட்ட முதல் இயக்கம் அல்லது தமிழ்நாட்டின் முதல் இயக்கம் எதுனா இந்த சென்னை வாசிகள் சங்கம். எப்போது ஆரம்பிக்கப்பட்டதுன்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ரெண்டு. இது ஆரம்பிக்க காரணமானது யாருன்னா கஜுலா லட்சுமி நரசு அப்படின்றவர் தான் இதை ஆரம்பிக்க காரணமா இருந்தார். இதோட மெயினான நோக்கம் என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் இது வணிகர்களால் ஆரம்பிக்கப்பட்ட அமைப்பு. வணிகர்களுடைய தேவைகளை மக்களுக்கு அரசாங்கத்துக்கு எடுத்துட்டு போய் சொல்றது மட்டும் இல்லாம அதுக்கப்புறம் அந்த வேலையை ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு இருந்தாங்க. பின்னால மக்களுக்கு தேவையான விஷயங்களை பண்ணியிருப்பாங்க. இதுல ரொம்ப முக்கியமானதுன்னா சித்திரவதை ஆணையம் அப்படின்றது ஒண்ணு அமைக்கிறதுக்கு காரணமா இருந்தது யாருன்னா அந்த கஜுலா லட்சுமி நரசு அவர்கள். இவர் இறந்தோன்னா என்னாச்சு, இந்த அமைப்பு இல்லாம போயிடுச்சு. ஸோ இதுல முக்கியமான கான்செப்ட் என்னன்னு பார்க்கலாம். இந்த அமைப்பை தோற்றுவித்தவர் யாரு அப்படின்னா கஜுலா லட்சுமி நரசு அப்படின்றவரும். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டுல கஜுலா லட்சுமி நரசு, ஸ்ரீனிவாசனார் இவங்களோட சேர்ந்து எல்லாரும் இவங்களோட சேர்ந்து வணிகர்கள் உருவாங்க. இதோட முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா தனது உறுப்பினர்களின் நலன்களை முன்னெடுப்பது. இந்த அமைப்போட உறுப்பினருடைய நலன்களை முன்னெடுக்கிறது. அதுக்கப்புறம் வரிகளை குறைக்க சொல்லி அரசாங்கத்துக்கு கோரிக்கை வைக்கிறது. இதுதான் உங்களுடைய முக்கியமான நோக்கம். அது மட்டும் இல்லாம இந்த கிறிஸ்தவ சமய பரப்பு செயல்பாளர்கள் இருக்கு இல்லையா, இதை வந்து அவங்க எதிர்க்கிறாங்க, சரிங்களா. எதிர்த்து அந்த இதுபடி அரசுக்கு அரசு ஆதரவு அளிக்கிறத வந்து எதிர்க்க ஆரம்பிக்கிறாங்க. மக்கள் நலன் மேல அரசாங்கத்தோடைய கவனத்தை திருப்பணும் அப்படின்றதுக்கான முயற்சிகள் எல்லாமே போடுவாங்க. ஸோ இதுல முக்கியமா இதோட முடிவுகள்ல கடைசியா உருவாக்கப்பட்ட ஆணையம் அப்படின்றது சித்திரவதை ஆணையம் உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி நாலுல இந்த சித்திரவதை ஆணையம் உருவாக்குறதுக்காக, இந்த டார்ச்சர் சித்திரவதை ஆணையம் அப்படின்றது உருவாக்குறதுக்காக இந்த குழு முழு முயற்சி ஈடுபட்டுச்சு, சரிங்களா. இந்த முயற்சியின் விளைவா சித்திரவதை தடுப்பு சட்டம், சித்திரவதை சட்டம் அப்படின்னு டார்ச்சர் ஆக்ட் வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி நாலுல இயற்றப்பட்டது. ஸோ சென்னை வாசிகள் சங்கம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கஜுலா லட்சுமி நரசு ஸ்ரீனிவாசன் ரெண்டு பேரால உருவாக்கப்பட்டது. இது முக்கியமான நோக்கம் என்னன்னா மக்களுடைய அந்த இந்த உறுப்பினருடைய நலன்களை முன்னெடுத்து போறது, வரிகளை குறைக்க சொல்றது, சரியா. இதுதான் ரொம்ப முக்கியமான டேட்டா. அதுல இந்த பத்திரிகைகள் உருவாக காரணமான ஒரு நிகழ்வு என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்திய பத்திரிகைகள் உருவாக காரணமான நிகழ்வு அப்படின்னா டி முத்துசாமி அவர்களை இந்தியாவுடைய முதல் இந்திய நீதிபதி, அதாவது உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியா தேர்ந்தெடுத்திருப்பாங்க. இங்க ஆங்கில நாளிதழ்கள் அதிகமா வெளியாயிட்டு இருந்தது. இந்த ஆங்கில நாளிதழ்கள் நாளிதழ் எல்லாருமே யாரால் நடத்தப்பட்டது அப்படின்னா யூரோப்பியன்ஸ் அவங்களால் நடத்தப்பட்டதுதான். அது மட்டும் இல்லாம இந்த ஆங்கில நாளிதழ் என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு இந்தியனுக்கு எல்லா உரிமையும் கொடுக்கறத விட இந்தியாவில வந்து ஆட்சியை முடிவு கொண்டு வரலாம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு பாதகமா அரசாங்கத்துக்கு சாதகமா நிறைய விஷயங்களை அனுப்பி பிரிண்ட் பண்ணி வெளியிட்டாங்க. அப்பதான் இந்தியா என்ன பண்ணுச்சு அப்படின்னா நமக்குன்னு ஒரு செய்தித்தாள், அதாவது இந்தியர்களால் சுதேச நிறுவனங்களால் உருவாக்கப்பட்ட ஒரு செய்தித்தாள் இருந்திருந்தா இதை நம்ம கொண்டாடி இருக்கலாம் இல்லையா? ஸோ அப்போ செய்தித்தாள் இல்லாத ஒரு விஷயத்தை அப்போ ஐடென்டிஃபை பண்றாங்க. அதன் மூலயமா உருவாக்கப்பட்ட முதல் செய்தித்தாள் தான் தி ஹிந்து. ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி எட்டுல உருவாக்கப்பட்டது தி ஹிந்து அப்படின்ற நியூஸ் பேப்பர் தான் இந்தியாவில் உருவாக்கப்பட்ட முதல் இந்திய நாளிதழ். ஆங்கில நாளிதழ் தான் வந்திருக்கும். அதுக்கப்புறம் சுதேசமித்திரன் உருவாக்கி இருப்பாங்க. சரியா? இதை பத்தி நம்ம வந்து டீடைல் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நாளிதழ் எப்படி உருவாச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டி முத்துசாமி அவர்களை உச்ச நீதிமன்றத்தோடைய முதல் இந்திய தலைமை நீதிபதியா இந்திய நீதிபதியா நியமனம் பண்ணியிருப்பாங்க ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஏழுல. சரி, அவர் நியமனம் பண்ணதுனால ஒரு இந்திய நீதிப இந்திய ஒருவரை நீதிபதியா பணியமர்த்ததை வந்து சென்னை சேர்ந்த எல்லா பத்திரிகைகளும் விமர்சனம் செய்து அதற்கு எதிராக எல்லா பத்திரிகைகளும் என்ன பண்ணுவோம் அப்படின்னா அந்த செய்திகள் வெளியிட்டுட்டே இருந்தாங்க. சரிங்களா? இது வந்து இது எல்லாமே யாரால் நடத்தப்பட்ட பத்திரிகை? ஐரோப்பியர்களால் நடத்தப்பட்ட பத்திரிகை. இதோட பத்திரிகையோட முக்கியத்துவத்தை உணர்ந்ததுக்கு அப்புறம் நம்ம இதுல பாத்தீங்கன்னா ஜி சுப்பிரமணியம், எம் வீரராகவாச்சாரி அவங்களோட நண்பர்கள் நாலு பேர் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூத்தி எழுவத்தி எட்டுல தி இந்து அப்படின்ற செய்தித்தாளை ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இதோட தொடர்ச்சியா நம்ம இதுல உருவாக்கப்பட்ட செய்தித்தாள் வந்து சுதேசமித்திரன். சுதேசமித்திரன் எப்போது வெளியிடப்பட்டதுன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல சுதேசமித்திரன் வந்து ஒரு தேசிய பருவ இதழா வெளியிட வெளியிடப்பட்டிருக்கும். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து இது வந்து டெய்லி நாலு இதழா வெளியிட்டு இருப்பாங்க. ஸோ இது மட்டும் இல்லாம Indian Patriot, South Indian Mail, Madras Standards, Deshabhimani, Vijaya, Suryodayam, India இதெல்லாம் வந்து இந்தியர்களால் தொடங்கப்பட்டு நடத்தப்பட்ட பத்திரிகைகள். இதெல்லாம் காரணம் ஆனது என்னன்னா இந்தியர் ஒருவரை தலைமை நீதிபதியா நியமனம் பண்ணது. ரொம்ப முக்கியமான டேட்டா, இந்தியாவின் முதல் இந்திய நீதிபதி, அதாவது உச்ச உச்ச நீதிமன்றத்தின் உயர் நீதிமன்றத்தின் முதல் இந்திய நீதிபதி யாருன்னா டி முத்துசாமி அவர்கள். அடுத்து சென்னை மகாஜன சபை. சென்னை மகாஜன சபை எப்போது தொடங்கப்பட்டதுன்னு கேட்பாங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி நாலு மே பதினாறு. யாரால தொடங்கப்பட்டது? M Veeraraghavachari, P Ananthacharlu, P Rangaiah இவங்க மட்டும். இது இல்லாம இன்னொரு குரூப் இருப்பாங்க, அவங்களோட சேர்ந்து உருவாக்கப்படுது. இதோட தலைவரா முதல் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யாருன்னு கேட்பாங்க, பி ரங்கையா. இதோடைய முதல் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யாருன்னு கேட்பாங்க, அனந்தசார்லு. சரிங்களா? சோ இந்த சென்னை மகாஜன சபை வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல தென்னிந்தியாவுடைய நலன்களை கருத்தில் கொண்ட உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பா இருக்கும். இந்திய தேசிய காங்கிரஸ் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தஞ்சுல ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இது வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறுல இந்திய தேசிய காங்கிரஸோட ஒரு அமைப்பா மாறிடும். சரியா? இது உருவாக்கப்பட்டது ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி நாலுல. எண்பத்தி அஞ்சுல இந்திய தேசிய காங்கிரஸ் உருவானதுக்கு அப்புறம் அதோட கோரிக்கைகள் இவங்களோட கோரிக்கைகளை எடுத்துக்கிட்டு எண்பத்தி ஆறுல இருந்து இந்த சென்னை மகாஜன சபை இந்திய தேசிய காங்கிரஸோட இணைஞ்சிரும். சரியா? இதோட நோக்கம் என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட கூட்டங்கள் நடத்துறது, அரை கூட்டங்கள் நடத்துறது, பொது பிரச்சனைகளை விவாதிக்கிறது, எது எது சம்பந்தமான விஷயங்களை அரசாங்கத்துக்கு அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கிறது. அது மட்டும் இல்லாம குடிமை பணியருக்கான தேர்வுகளை இங்கிலாந்துலயும் இந்தியாலையும் ஒரே சமயத்துல நடத்தணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறது. லண்டன்ல இருக்கக்கூடிய இந்திய கவுன்சில்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருக்கும், கவுன்சில்கள் சட்டம் உருவாக்கி இருப்பாங்க ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ரெண்டுல இருந்து. அந்த இந்திய கவுன்சில்களை என்ன பண்ணணும், மூடணும், வரிகளை குறைக்கணும், இந்தியால இருந்து உருவாக்கப்பட்டு செலவு பண்ணக்கூடிய இந்திய வருமானத்துல இருந்து செலவு பண்ணக்கூடிய ராணுவ செலவுகளையும் நிர்வாக செலவுகளையும் குறைக்கணும் அப்படின்றதெல்லாம் இவங்களுடைய கோரிக்கைகளா இருந்துச்சு. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தஞ்சுல இந்திய தேசிய காங்கிரஸ் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறுல இந்த ஆயிரத்தி சென்னை வாசி சென்னை சென்னை மகாஜன சபை இந்திய தேசிய காங்கிரஸோட மெர்ஜ் ஆயிடுச்சு. அதோட இது அமைப்பு முடிவுக்கு வந்துச்சு.
அடுத்து மிதவாத கூட்டம். மிதவாதிகள் அப்படின்றவங்க யாரு அப்படின்னா ஒரு கருத்துக்களை மிதமான கோரிக்கைகளை வைக்கிறவங்க தான் மிதவாதிகள்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களோட அரசு கருத்துக்களை வந்து பாத்தீங்கன்னா நான் ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்கள் ஒரு குழுவாக சேர்ந்து அரசாங்கத்துக்கிட்ட போய் வைப்பாங்க, மனுக்கள் கொடுப்பாங்க, இறைஞ்சி வேண்டி கேட்டுப்பாங்க. அரசாங்கம் செஞ்சு கொடுத்தா ஏத்துப்பாங்க, செஞ்சு கொடுக்கலன்னா அவ்வளவுதான் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து மறுபடியும் அடுத்த முயற்சி போடுவாங்க. இது எங்களுக்கு கடுமையா செஞ்சு தரணும்னு சொல்லி துணிஞ்சு கேட்க மாட்டாங்க. ஸோ அதை தான் என்னன்னா மிதவாத கருத்துன்னு சொல்லுவோம். இது பிடிக்காம தான் நிறைய அதுக்கப்புறம் வந்து தீவிர தேசியவாதம் அப்படின்றது. தீவிர தேசியவாதம் அப்படின்றது என்னன்னா ஒரு கருத்தை தொடர்ந்து கேட்டு அது பெறுற வரைக்கும் என்ன பண்றது, போராடுறது வந்து தீவிர தேசியவாதம் அப்படின்னு சொல்லுவோம். தீவிர தேசியவாதம் அப்படின்றது என்னன்னா நமக்கு தேவையான விஷயங்களை நம்ம தொடர்ந்து கேட்கணும், அரசாங்கம் செய்து தந்தன்னைக்கு கேட்கணும். சரியா? செய்து கொடுத்ததுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், அந்த போராட்டத்தை விட்டுறலாம் அப்படின்றது தீவிர தேசியவாதம்னு சொல்லுவோம். அப்போ ஒரு விஷயத்தை தீவிரமாக ஃபாலோ பண்றவங்க தான் தீவிர தேசியவாதிகள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இப்போ வந்து மிதவாத கூட்டம் அப்படின்றது வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி நாலுல இந்திய தேசிய காங்கிரஸ்ல தான் ஃபர்ஸ்ட் மிதவாதிகள் அப்படின்னு சொல்லி எடுப்போம். இந்திய தேசிய காங்கிரஸை மூணு தான் எடுப்போம். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி அஞ்சுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு வரைக்கும் மிதவாதிகள் காலம் அப்படின்னு சொல்லுவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு வரைக்கும் தீவிரவாதிகள் காலம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் காந்தியன் காலம் அப்படின்னு சொல்லுவோம். காந்தி வந்து உள்ள வந்ததுனால அந்த வந்து காந்தியன் காலம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது மூணு பார்ட்டா பிரிச்சிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் மிதவாதிகள் காலம் அப்படின்றது என்னன்னா மிதவான கோரிக்கைகள் எடுத்து நடத்தக்கூடிய காலம் மிதவாதிகள் காலம்னு சொல்லுவோம். இந்திய தேசிய காங்கிரஸ் அப்படின்ற ஒரு கட்சி உருவாக்கப்பட்டதுக்கு அப்புறம் தான் இந்திய தேசிய காங்கிரஸ்ல இருந்து தான் இந்த மூன்று அமைப்புகள் மூன்று கான்செப்டா நம்ம பிரிச்சு பார்ப்போம். அப்போ இந்திய தேசிய காங்கிரஸ் எப்போ உருவாச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி நாலுல டிசம்பர்ல சென்னையில அடையாறுல என்ன ஆகும் அப்படின்னா பிரம்மஞான சபையோட மீட்டிங் நடந்தது. இந்த மீட்டிங்ல தாதாபாய் நவ்ரோஜி, கே டி தெலாங், சுரேந்திரநாத் பானர்ஜி இந்த மாதிரி முக்கியமான தலைவர்லாம் கலந்துப்பாங்க. சென்னையில இருந்து G Subramaniam, P Rangaiah, P Ananthacharlu இவங்கெல்லாம் கலந்துப்பாங்க. கலந்துக்கிட்டு நமக்குன்னு இந்தியா முழுக்க ஒரு அமைப்பு இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதோட முடிவுல என்ன ஆகும் அப்படின்னா இந்திய தேசிய காங்கிரஸ் அப்படின்ற ஒரு அமைப்பு உருவாக்கப்படும். இந்திய தேசிய காங்கிரஸ் அமைப்பு உருவாக்கப்பட்டதோட முதல் கூட்டம், இந்திய தேசிய காங்கிரசின் முதல் கூட்டம் எப்போது எங்க நடைபெற்றதுன்னு கேட்பாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி அஞ்சுல பம்பாயில நடைபெற்றது. ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் புனேல நடைபெறதா இருக்கும். அதுக்கப்புறம் அங்க பிளேக் நோய் அச்சம் இருந்ததுனால என்ன ஆகும்னா பம்பாயில நடக்கும். முதல் கூட்டம் எங்க நடைபெறுனா பம்பாய். யாரு தலைமையில் நடைபெறுதுன்னா இந்த டபிள்யூ சி பானர்ஜி அப்படின்ற ஒரு தலைமையில நடக்கும். டபிள்யூ சி பானர்ஜி அவர் தலைமையில் நடக்கும். டோட்டலா எத்தனை உறுப்பினர் கலந்துப்பாங்கன்னா எழுபத்தி ரெண்டு உறுப்பினர்கள் கலந்துப்பாங்க. அதுக்கடுத்து இந்திய தேசிய காங்கிரஸோடைய இதுல இருந்து சென்னையை சேர்ந்தவங்க வந்து இருபத்தி ரெண்டு பிரதிநிதிகள். இந்திய தேசிய காங்கிரஸோட இரண்டாவது கூட்டம் எங்க நடைபெறுதுன்னு கேட்பாங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறுல கொல்கத்தால நடக்கும். தாதாபாய் நவ்ரோஜி என்ன பண்றாருன்னா இதுக்கு தலைமை தாங்குவாரு. அதுக்கப்புறம் மூன்றாவது மாநாடு எங்க நடந்துச்சு அப்படின்னா சென்னையில ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஏழுல சென்னையில ஆயிரம் விளக்கு அப்படின்ற இடத்துல நடக்கும். யாரு தலைமை தாங்கினா பக்ருதீன் தியாப்ஜி. சரியா? இவர் வந்து இந்திய தேசிய காங்கிரசின் முதல் முஸ்லீம் தலைவர் யாருன்னு கேட்பாங்க, பக்ருதீன் தியாப்ஜி அவர்கள். சோ இது எங்க நடந்துச்சு அப்படின்னா சென்னையில மார்க்கிஸ் தோட்டம், ஆயிரம் விளக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மார்க்கிஸ் தோட்டம் அப்படின்ற இடத்துல நடந்துச்சு. டோட்டலா அறுநூத்தி ஏழு உறுப்பினர்கள் கலந்துக்கிட்டாங்க. அதுல முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு பேர் யாரு அப்படின்னா சென்னை மாகாணத்தை சேர்ந்தவர்கள். ஸோ இதோட போக்கு என்னன்னா இந்தியாவுடைய தேவையான விஷயங்களை மட்டும் எடுத்துட்டு போய் அரசாங்கத்துக்கு கொடுக்கறதா இதோட வேலையா இருந்துச்சு. ஸோ இந்திய தேசிய காங்கிரசின் மூன்று கூட்டம் கேட்பாங்க. முதல் முதல் கூட்டம் பம்பாய் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி அஞ்சு டபிள்யூ சி பானர்ஜி அப்படி உமேஷ் சந்திர பானர்ஜி அவர் தலைமையில் நடந்துச்சு. ரெண்டாவது கூட்டம் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறு கல்கத்தால தாதாபாய் நௌரோஜி தலைமையில் நடந்துச்சு. மூன்றாவது கூட்டம் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஏழு சென்னையில பக்ருதீன் தியாப்ஜி தலைமையில் நடந்துச்சு. இது மூணு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ மிதவாதிகள்ல முக்கியமானவர்கள் யாருன்னு கொடுத்துருக்காங்க. நாட்டில் ரொம்ப முக்கியமான மிதவாதிகள். மிதவாதிகளோட இது என்ன அப்படின்னா அரசாங்கங்களுக்கு வந்து பொதுக்கூட்டங்கள் நடத்துறது, ம அந்த மனுக்கள் கொடுக்கறது, அந்த மாதிரியான விஷயங்கள் தான் மிதவாதிகளுடைய இது. சரிங்களா? முக்கியமானது இங்க கொடுத்துருக்காங்க இல்லையா? அரை கூட்டங்கள் நடத்துறது, பிரச்சனைகளை குறித்து ஆங்கிலத்துல கலந்துரையாடுறது, ஒரு அமைதியான வரியில போராடுறது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதான் மிதவாதிகளுடைய ஆரம்ப காலம் தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம இவங்களுடைய என்ன சொல்றது வெற்றி அப்படின்னு பார்த்தோம்னா வட்டார மொழி பத்திரிகைகள் நிறைய தொடங்கி தேச பக் தேசம் தேசியம் அப்படின்ற விஷயத்த மக்கள் கிட்ட கொண்டு போய் கொடுத்தது இவங்களுடைய முக்கியமான ஒரு வெற்றியா இருக்கும். சரிங்களா? இதுல தேசிய மிதவ முக்கியமான மிதவாதிகள், அதாவது தமிழகத்தை சேர்ந்த முக்கியமான மிதவாதிகள் யாருன்னு கேட்டாங்கன்னா சென்னையை சேர்ந்தவர்கள். கிட்டத்தட்ட வி எஸ் சுவானி ஸ்ரீனிவாச சாஸ்திரி அவர்கள், P S Sivasamy, V Krishnasamy, T R Venkataramanar, G A Natesan, T M Madhavarao, S Subramaniam இவங்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டை சேர்ந்த மிதவாதிகள். நீங்க பொதுவாகவே தீவிரவாதிகள் மட்டும் படிச்சு வச்சுக்கிட்டீங்கன்னா மிதவாதிகள் பிரிச்சிடலாம். ஏன்னா மிதவாதிகள் நிறைய பேர் வரும். தமிழ்நாட்டை சேர்ந்த தீவிரவாத தேசிய தலைவர்கள் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஒன்னு பாரதியார், இன்னொன்று வ உ சிதம்பரம் பிள்ளை, இன்னொன்று வந்து சுப்பிரமணிய சிவா. இவங்க மூணு பேர் மட்டும் பாத்துக்கிட்டீங்கன்னா மீதி எல்லாமே பார்த்து மேக்சிமம் யாரு அப்படின்னா நம்ம முதல்ல சொன்ன மூணு மூணு பேர் மட்டும் தான். வ உ சிதம்பரம் பிள்ளை, சுப்பிரமணிய சிவா, பாரதியார், இவங்க மூணு பேரும் தீவிரவாத தேசியவாத தலைவர்களா இருப்பாங்க. ஸோ முதன் முதல்ல சென்னை எப்படி மெட்ராஸ் மாகாணம் சொல்லுவாங்க. மெட்ராஸ் பிரசிடென்சி அப்படின்றது எந்தெந்த பகுதிகள்லாம் உள்ளடக்கியது அப்படின்னு சொல்றோம். மெட்ராஸ் பிரசிடென்சி அப்படின்றது சென்னை மாகாணம்னு சொல்லுவோம். ஆந்திர பிரதேசம், இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆந்திர பிரதேசத்தோடைய கடற்கரை மாவட்டங்களான ராயலசீமா அந்த பகுதிக்கு, அதுக்கப்புறம் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பெங்களூரு, பெல்லாரி, தெற்கு கனரா இந்த பகுதி, கேரளால மலபார், ஒடிசால கஞ்சம் வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாம் எதோட சேர்ந்தது? மெட்ராஸ் பிரசிடென்சியா சேர்ந்தது. மெட்ராஸ் பிரசிடென்சி அப்படின்றது கீழே சவுத்துல இருந்து நார்த் வரைக்கும் இருக்கும். இந்த மாகாணத்தை சேர்ந்த இந்த மாகாணத்துக்கு தான் சென்னை மாகாணம் அப்படின்னு சொல்லி பிரிச்சிருப்பாங்க. இதுக்கு தான் நிறைய பேர் நம்ம ஆட்சி பண்ணோம். நீதி கட்சி ஆட்சி பண்ணதுல இந்த பகுதி எல்லாமே அடங்கும். சரியா? அடுத்து சுதேசி இயக்கம். சுதேசி இயக்கம் அப்படின்னா என்னன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்தியாவுக்காக ஒரு போராட்டம் நடக்கும். அந்த இயக்கத்தை சுதேசி இயக்கம் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப அந்த இயக்கத்துல என்ன நடக்கும் அப்படின்னா அந்நிய பொருட்களை புறக்கணித்தல், அந்நிய ஆங்கிலேயர்களுடைய பள்ளிகள் கல்லூரிகளை புறக்கணித்தல், ஆங்கிலேயருடைய விழாக்களை புறக்கணித்தல், இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். சுதேச பள்ளிகளை ப்ரொமோட் பண்ணுதல், சுதேச கல்லூரிகள் உருவாக்குதல், நடுவர் நீதிமன்றங்கள் மூலயமா தீர்ப்பு தீர்த்து கொள்ளுதல், நம்மளுடைய பிரச்சனைகளை ஆங்கிலேயருடைய கோர்ட்டுக்கு போகாம நம்மளுடைய நடுவர் நீதி பஞ்சாயத்து நீதிமன்றங்கள் மூலம் தீர்த்து கொள்ளுதல், இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுவாங்க. இதை தான் சுதேசி இயக்கம் சொல்லுவோம். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு சுதேசி இயக்கம். இது வந்து ஃபர்ஸ்ட் சுதேசி இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுன்னு ஒரு சில புக்கில் கொடுத்துருப்பாங்க, சில இதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு கொடுத்துருப்பாங்க.
இங்க சுதேசி இயக்கம் வங்க பிரிவினையில் ஸ்டார்ட் ஆயிருன்னு சொல்லியிருக்காங்க. இங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு அப்படின்றது டென்த் வரைக்கும் இருக்கும். சுதேசி இயக்கம் சில இடங்கள்ல ஆறு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஏன்னா தீவிர தேசியவாதம் காரணமா கிளம்ப ஆரம்பிச்சுன்னு சொல்லியிருப்பாங்க. ஆக்சுவலா சுதேசி இயக்கம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு தான். சரியா? இப்போ சுதேசி இயக்கத்துக்கு வேற வேற இடங்கள்ல இங்க வந்து சுதேசி இயக்கம் வங்க பிரிவினைன்ற கான்செப்ட்ல இருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சுதேசி இயக்கம் ஒத்துழையாமை இயக்கம்ன்ற கான்செப்ட்ல இருக்கும். அடுத்து வந்து உப்பு சத்தியாகிரகம், சட்டமறுப்பு இயக்கம்ன்ற சொல்லுவோம். கடைசியா வந்து வெள்ளையனை வெளியேறு இயக்கம் சொல்லுவோம். எல்லாமே என்னது? சுதேசி இயக்கம் தான். சரிங்களா? ஸோ முதல் சுதேசி இயக்கம் வந்து இந்த வங்க பிரிவினையில தான் ஆரம்பிச்சு, வங்க பிரிவினை எப்போது உருவாக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது அக்டோபர் பதினாறுல அபிஷியலா அங்க வங்க பிரிவினை அறிவிக்கப்படும். வங்க பிரிவினை அப்படின்னா என்னன்னா வங்காளத்தை ரெண்டா பிரிப்பாங்க. ஒண்ணு வந்து வங்காளம் பெரிய பகுதியா இருக்கு, இதை நாங்க என்ன பண்றோம்னா நிர்வாகம் பண்றதுக்காக ரெண்டா பிரிக்கிறோம்னு சொல்லியிருப்பாங்க. இது ரெண்டு பார்ட்டு, ஒன்னு ஈஸ்ட் பெங்கால் கிழக்கு வங்காளம் அப்படின்னும், இன்னொன்னு வந்து வெஸ்ட் பெங்கால் மேற்கு வங்காளம் அப்படின்னு பிரிச்சிருப்பாங்க. கிழக்கு வங்காளத்துல யார் மெஜாரிட்டி இருப்பாங்கன்னா முஸ்லீம்கள் மெஜாரிட்டி இருப்பாங்க. மேற்கு வங்காளத்துல ஹிந்துஸ் மெஜாரிட்டி இருப்பாங்க. ஆக்சுவலா கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்குன்னா நிர்வாக வசதிக்காக பிரிக்கிறேன்னு சொல்லியிருப்பாங்க. ஆக்சுவலா என்ன எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா மத அடிப்படையில பிரிச்சிருப்பாங்க. இதுக்குள்ள மக்களுக்குள்ள மத பிரச்சனை உருவாக்கி ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்குவாங்க அப்படின்ற கான்செப்ட் பிரிச்சிருப்பாங்க. ஆனா என்ன ஆயிடுச்சுன்னா அரசாங்கத்துக்கு எதிராக இவங்க ரெண்டு பேரும் பேசக்கூடிய மொழி வங்கா பெங்கால். ஸோ அந்த பெங்காலி அப்படின்ற வங்காள மொழி என்ன ஆச்சுன்னா இவங்களை ஒன்னா இணைச்சிருச்சு. ஸோ மக்கள் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து பிரிட்டிஷ்க்கு எதிராக போராடினாங்க. ஸோ இதான் வங்க பிரிவினை, வங்காளத்துல இருக்கக்கூடிய பகுதியை பிரிச்சிருந்தது. யாரு பிரிச்சாங்க அப்படின்னா கர்சன் பிரபு காலத்துல பிரிக்கப்பட்டதா ரொம்ப முக்கியம். இந்த வங்க பிரிவினை தான் நம்ம வந்து விடுதலை போராட்டத்தோட போக்கவே டிஃப்ரெண்டா மாத்துச்சு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. குறிப்பா வங்காளம், பஞ்சாப், மகாராஷ்டிரா மூன்று பகுதியிலையும் நிறைய தலைவர்கள் உருவாகினாங்க. அதுல கொல்கத்தா வந்து காங்கிரஸ் கட்சி மேற்கொள்ளப்பட்ட திட்டத்தின்படி சுதேச நிறுவனங்களை ஊக்குவித்தல். இதை இந்த சுதேச கான்செப்ட்ல சுதேச நிறுவனங்கள்லாம் இந்தியர்களால் உருவாக்கப்படக்கூடிய பள்ளிகள், கல்லூரிகள், அந்நிய பொருட்களை புறக்கணித்தல், தேசிய கல்வியை முன்னெடுத்தல், இதெல்லாம் வந்து இந்த கான்செப்ட்ல கொண்டு வரப்பட்டது. சுதேச இயக்கம் அப்படின்ற கான்செப்ட்ல உருவாக்கப்பட்டது. அடுத்து இந்த இதுல வந்து தமிழ்நாட்டின் எதிர்வினை, சுதந்திர போராட்டத்துல தமிழ்நாட்டோடைய என்னென்ன பங்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் சுதந்திர போராட்டத்தோடைய கான்செப்ட்ல வந்து இந்த நம்ம வ உ சிதம்பரம் பிள்ளை வந்து முக்கியமா தீவிரவாத தேசியவாத தலைவர்கள் முக்கியமான ஒரு ஆளா இருப்பாரு. சரி, தமிழ்நாட்டின் எதிர்வினை அப்படின்னு சொல்லி பார்ப்போம். தமிழ்நாடு விடுதலை போராட்டத்துல என்ன மாதிரியான ரோல் பிளே பண்ணுச்சு அப்படின்றதான் இதுல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு இதுல வ உ சிதம்பரம் பிள்ளை, we Sankaraiyar, Subramania Bharathi, Surendranath இவங்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த முக்கியமான தலைவர்கள். இதுல மேக்ஸ் இவங்களோட சேர்ந்து ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்துக்கிட்டாங்க. இதுல ரொம்ப முக்கியமானதுன்னா சுதேச கருத்துக்களை பரப்ப செய்யறதா இவங்களோட முக்கியமான நோக்கம். அது மட்டும் இல்லாம இந்த நம்ம சுப்பிரமணிய பாரதியார் என்ன பண்ணுவார்னா சுதே தேசப்பற்றுள்ள பாடல்களை, புரட்சியான பாடல்களை எழுதுவார். அப்படி எழுதும்போது அது மக்கள் மனதில் போய் பதிகிற மாதிரி இருக்கும். அதனால அந்த புரட்சிகர பாடல்கள் அதை ரொம்ப முக்கியமான ஒரு வரி கொடுத்திருப்பாங்க. நாட்டுப்பற்று உணர்வுகளை தட்டி எழுப்பியதில் சுப்பிரமணிய பாரதியோடைய பங்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அவருடைய என்ன பாடல்கள் அப்படின்னா தேசபக்தி பாடல்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். தேசபக்தி பாடல்கள் மூலியமா நாட்டு மக்களின் உணர்வுகளை தட்டி எழுப்பியவர் யாருன்னு கேட்பாங்க, பாரதியார். அதுக்கப்புறம் ரெண்டு இதழ்கள், சுதேசமித்திரன், இந்தியா, ரெண்டு இதழ்களையும் தீவிரமா வேலை பார்ப்பாரு. அதுக்கப்புறம் பிபின் சந்திரபால் அவர் வந்து சென்னை வந்திருப்பாரு, சென்னைக்கு சுற்றுப்பயணம் வந்திருப்பாரு. அங்க வந்து பாத்தீங்கன்னா அவர் ஒரு சொற்பொழிவு நிறைய இளைஞர்களை ஈர்த்திருக்கும். சரிங்களா? இதே மாதிரி சுதேச இயக்கத்துல நிறைய மாணவர்களும் இளைஞர்களும் பெரிய அளவுல பங்கெடுத்துட்டு இருப்பாங்க. ஸோ தமிழ்நாட்டின் எதிர்விளையில ரொம்ப முக்கியமான ரோல் பிளே பண்றது எது அப்படின்னா நம்மளுடைய சுதேச நீராவி கப்பல் நிறுவனம். எப்போ அப்படின்னு கேட்பாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. யார் ஆரம்பிச்சது? வ உ சிதம்பரனார் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டது. ரெண்டு கப்பல் வாங்கியிருப்பாரு. ஒன்னு வந்து காலியா, இன்னொன்னு வந்து லாவோ அப்படின்ற ரெண்டு பேர்ல கப்பல் வாங்கி எங்கிருந்து எங்கு உருவாக்க எங்கு விடப்பட்டது அப்படின்னு கேட்பாங்க. தூத்துக்குடியிலிருந்து இலங்கையில இருக்கக்கூடிய கொழும்புவிற்கு உருவ விடப்பட்ட சுதேச கப்பல் அப்படின்றதா இந்த கப்பல். சரி, அந்த சுதேச கப்பல் எங்க இருந்து எங்க போனது அப்படின்னா தூத்துக்குடியில இருந்து கொழும்புக்கு போனது. சுதேச கப்பல் நிறுவனம் எப்போது ஆரம்பிக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. யாரால் ஆரம்பிக்கிறது? வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள். அடுத்து திருநெல்வேலி எழுச்சி, திருநெல்வேலி அப்ரைசிங் சொல்லுவோம். திருநெல்வேலி எழுச்சி அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. இப்போ சூரத் பிளவு காங்கிரஸ் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு நடக்கும். அதுல வந்து வ உ சிதம்பரம் பிள்ளை, ஆஹ் சுப்பிரமணிய பாரதி அவங்களாம் கலந்துப்பாங்க. அப்போ திலகர் தலைமையில, பாலகங்காதர திலகர் அவர்கள் தலைமையில என்ன ஆகும்னா தீவிர தேசியவாதிகள் பிரிஞ்சு வந்துருவாங்க. அப்போ இவங்களும் என்ன பண்ணா தீவிரமான தேசியவாத இயக்கத்தை எடுத்து நடத்துவாங்க. இப்போ இந்த டைம்ல பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல கோரல் மில் தொழிற்சாலை அந்த இதுக்கான போராட்டம் நடத்துவாங்க. இங்க பாத்தீங்கன்னா தூத்துக்குடியில கூடிய திருநெல்வேலி தூத்துக்குடியில கூடிய நூற்பாலையில இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் அவங்க வந்து அணி திரட்டுறதுல முக்கியமான தோழ வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களும் சுப்பிரமணிய சிவா அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து போராடி இருப்பாங்க. இதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல இந்த ஐரோப்பியருக்கு சொந்தமான கோரல் நூற்பாலையில இந்த மக்கள் தொழிற்சாலை தொழிலாளர்கள் வந்து போராட்டம் நடத்துவாங்க, வேலை நிறுத்த போராட்டம் நடத்துவாங்க. சரிங்களா? அந்த போராட்டத்துக்கு முக்கியமா துணை நின்றவங்க யாரு அப்படின்னா நம்ம வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களும் சுப்பிரமணிய சிவாவும். அதுக்கடுத்து இந்த டைம்ல என்ன ஆகும் அப்படின்னா சு பிபின் சந்திரபால் கைது செய்யப்பட்டு விடுதலை பண்ணியிருப்பாரு. இவர் விடுதலை செய்யப்பட்ட தினத்தை செலிப்ரேட் பண்றதுக்காக ஒரு ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆக்சுவலா இந்த ஃபங்க்ஷனை அரேஞ்ச் பண்ணதுக்காக தான் வ உ சி அவர்களையும் ஆஹ் சுப்பிரமணிய சிவா அவர்களையும் கைது பண்ணி சிறையில போட்டு கொத்தடிமைக்கு உள்ளாக்குனாங்க. அவர் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட செக்கிலுக்கும் கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டவர் யாரு அப்படின்னா வ உ சிதம்பரம் பிள்ளைகள். காரணம் என்னன்னா இந்த பிபின் சந்திரபால் விடுதலை ஆன தினத்தை கொண்டாடுறதுக்காக ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. இது வந்து இதுக்கு ஏன் இவ்வளவு கொடுமையான தண்டனை கொடுத்த கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லும்போது ஜட்ஜ்மெண்ட்ல கொடுத்த தீர்ப்பு என்னன்னா யாருமே இனிமே என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா இந்த அளவுக்கு பெரிய, அதாவது ஒரு சின்ன விஷயத்த கூட நாட்டுப்பற்றுல மக்கள் எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கிறதான ஒரு நிகழ்ச்சியா மாறிடுமா. அதனால என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா மக்கள் ஒரு சின்ன விஷயத்துக்குள்ள கூட ஒரு கொண்டாட்டம், இப்ப வந்து விடுதலை ஆனதை கொண்டாடுறதுனால இப்ப இதுல ஒரு ஒரு குரூப் ஒன்னா சேருவாங்க. அடுத்து இதே இதே மாதிரி நான் நிறைய பேர் ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்றதுக்காக அது முளையிலேயே கிள்ளி எறியணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருப்பாங்கன்னா ஒரு சின்ன விஷயத்துக்காக எவ்வளவு கடுமையான தண்டனை கொடுத்திருப்பாங்க. அதுல அந்த ஜட்ஜ்மெண்ட்லயும் அதை வந்து அவர் அந்த ஜட்ஜு சொல்லியிருப்பாரு. ஸோ இப்போ பிபின் சந்திரபால் அவர்கள் விடுதலையானதை கொண்டாடுற விதமா ஒரு பொதுக்கூட்டம் ஏற்பாடு செய்திருப்பாங்க. அந்த பொதுக்கூட்டத்துக்கு செஞ்சதுக்காக ஏற்பாடு செஞ்சதுக்காக வ உ சி அவர்களையும் சுப்பிரமணிய சிவா ரெண்டு ரெண்டு பேரையும் கைது செய்யப்பட்டு அரசு துரோக குற்றம் அப்படின்ற இது சூட்டப்பட்டு கிட்டத்தட்ட கடுங்காவல் தண்டனை, சரியா, அவர்களுக்கு நாற்பது ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை இருப்பாங்க. வ உ சி வந்து கொடுமையான முறையில கொடுத்திருப்பாரு, இரண்டு ஆயுள் தண்டனை கொடுத்திருப்பாங்க. கிட்டத்தட்ட கைது செய்யப்பட்டதுல இருந்து பெரிய அளவுக்கு போராட்டம் போயிட்டு இருக்கும். இது மட்டும் இல்லாம இந்த ரெண்டு தலைவர்கள் கைது பண்ணதுனால திருநெல்வேலி முழுசா நிறைய போராட்டம் வெடிக்கும். காவல் நிலையங்கள், நகராட்சி மையங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா தீக்கிரையாக்கப்பட்டுரும். நிறைய துப்பாக்கி சூடு நடக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா திருநெல்வேலி கழகத்தப்போ இப்போ ரொம்ப கொடுமையா கொடூரமா நடந்துகிட்டவர் யாருன்னா ஆஷ் பிரபு. அந்த ஆஷ் பிரபு வந்து பாத்தீங்கன்னா இதுல நிறைய துப்பாக்கி சூடு காரணமா இருந்திருப்பாரு. அந்த துப்பாக்கி சூடுக்கு பழிவாங்கும் விதமா தான் பாரத மாதா சங்கத்துல பயிற்சி பெற்ற வாஞ்சிநாத் அவர்கள் வந்து மணியாச்சி ரயில்வே நிலையத்துல வந்து ஆஷ் பிரபுவை கொல்லுவார். சரியா? ஸோ எதுக்காக அப்படின்னா இந்த தலைவர்கள் கைது செய்ய செய்யறதுக்கு பழி தீர்க்கும் விதமா. சரியா? வ உ சி வந்து சிறையில் அடைக்கப்பட்டது மட்டும் இல்லாம செக்கிழுக்கும் கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவருக்கு நாற்பது நாற்பது வருஷம் தண்டனை கொடுத்திருந்தாங்க. சில அதுக்கப்புறம் அரசியல் அரசியலுடைய இன்ஃபுளுன்ஸ் காரணமா நிறைய தொடர்ந்து மனுக்கள் போயிட்டு இருந்தது. அரசியல்வாதிகள் கொஞ்சம் அவங்களுக்கு ப்ரெஷர் கொடுத்தது காரணமா ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுலேயே வ உ சி அவர்கள் விடுதலை செய்யப்பட்டுருவாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா அவர் பெருசா அரசியலில் ஈடுபட மாட்டார், அப்பப்போ போயிட்டு வர்றாரு. அப்புறம் அவர் தொழில நட்டமானதுனால அது ரிலேட்டடா பேசிட்டே இது பண்ணிட்டு வாழ்க்கையை அப்படியே ஓட்டிட்டு போயிடுவார். சரி, ஆக்சுவலா நாற்பது வருஷம் சிறை தண்டனை அவர் வந்து கிட்டத்தட்ட நாலு வருஷத்துலயே ரிலீஸ் ஆகி வந்துருவார். அடுத்து சுப்பிரமணிய பாரதி வந்து பாத்தீங்கன்னா இங்க இருந்து ஆக்சுவலா சுப்பிரமணிய பாரதி அவர்கள் வந்து வ உ சிதம்பரம் பிள்ளை, சுப்பிரமணிய சிவா இவங்க ரெண்டு பேருக்கு ஆதரவா ஆஹ் சாட்சி சொல்வதற்காக கோர்ட்டுக்கு போயிருப்பாரு. அதனால இவர் மேல பிடிவாரண்ட் கொடுத்திருப்பாங்க. இவரை வந்து கைது பண்றதை தவிர்க்கிறதுக்காக இவர் எங்க போயிருவாருன்னா பிரெஞ்சுக்காரன் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பாண்டிச்சேரி போயிருவார். பாண்டிச்சேரி மேக்சிமம் புரட்சிக்காரர்களுடைய புகலிடமா இருக்கும். ஏன்னா பாண்டிச்சேரி வந்து பிரெஞ்சு கட்டுப்பாட்டில் இருக்கனால ஆங்கிலேயர்கள் அங்க உள்ள போய் கைது பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய இந்தியாவில புரட்சியில் ஈடுபடக்கூடிய அதிக ஆட்கள் எல்லாருமே எங்க போயிடுவாங்கன்னா பாண்டிச்சேரியில போய் பாண்டிச்சேரியில இருந்து இந்திய விடுதலை போராட்டத்துக்காக போராடுவாங்க. சரியா? ஸோ அதில் பா பாண்டிச்சேரிக்கு சுப்பிரமணிய பாரதி போயிடுவாரு. அதுக்கப்புறம் பாரதியோட முன்னாதாரமா வச்சு பின்னாடி அரவிந்த கோஷ், we we Subramaniam அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா எங்க வருவாங்க, பாண்டிச்சேரிக்கு வருவாங்க. தமிழ்நாட்டுல புரட்சிகர தேசியவாதிகள் செயல்பாடுகள். புரட்சிகர தேசியவாதிகள் அப்படின்னா என்னன்னா புரட்சிகரமான போக்கு அப்படின்றது ஃபர்ஸ்ட் மிதவாதம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா தீவிரவாதம். மிதவாதம் அப்படின்றது ஒரு கொள்கையை என்ன பண்றது அப்படின்னா மிதமான கோரிக்கைகள், மனுக்கள் கொடுக்கறது, நாலு அஞ்சு பேர் போய் கூட்டம் போட்டு பேசுறது, அது மாதிரி இருக்கு. தீவிரவாதம்னா ஒரு கொள்கை, ஒரு விஷயம் கிடைக்கிறதுக்காக தொடர்ந்து போராடிட்டு இருக்கிறது, இது வந்து தீவிரவாதம். புரட்சிவாதம் அப்படின்னா ஒரு உயிரை கொன்று கூட நம்ம என்ன பண்ணலாம், நமக்கான விஷயங்களை உருவாக்கலாம் அப்படின்றது வந்து புரட்சிவாதம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ தீவிரவாதம்ன்றது கூட்டமா இருந்தது. இந்த புரட்சிவாதம் வந்து ஒரு ஆளு கிட்ட வந்துடும். ஒரு ஆளு தன்னுடைய இப்போ மேக்சிமம் பாத்தீங்கன்னா ஒரு ஆளு தன் மேல குண்டுகளை கட்டிட்டு போறது, இல்ல துப்பாக்கியால ஒருத்தவங்களை மரணம் விளைவிக்கிறது, இது மூலியமா பயத்தை உருவாக்கி இந்த பயத்தின் மூலியமா நம்ம சுதந்திரம் வாங்கலாம் அப்படின்ற கான்செப்ட் வந்து புரட்சிகரவாதம் சொல்லுவோம். ஸோ இந்த புரட்சிவாதிகள் புரட்சிகரவாதிகளுக்கு பயிற்சி அளிக்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா சில சில கான்செப்ட் உருவாக்கி அதில் ரொம்ப முக்கியமான அமைப்பு எதுனா பாரத மாதா சங்கம். ஸோ புரட்சிகர தேசியவாதிகளோட புகலிடமா எது இருந்துச்சு அப்படின்னா பாண்டிச்சேரி இருந்துச்சு. தமிழ்நாட்டை சேர்ந்த புரட்சிகர தேசியவாதிகள் நிறைய பேருக்கு இது வந்து என்னாச்சுன்னா பயிற்சி கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் கூடிய புரட்சி வர புரட்சியாளர்களுக்கு பயிற்சி கொடுக்க லண்டன்ல இந்தியா ஹவுஸ் அப்படின்ற ஒரு இடத்துலையும் பாரிஸ்லயும் என்ன பண்ணுவாங்கன்னா பயிற்சி கொடுப்பாங்க. இதுல முக்கியமான ஆளுகள் M P T Acharya, V V Subramanianar, T S S Rajan இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த பயிற்சிக்கு முக்கியமா கொடுக்கக்கூடிய ஆட்கள். இது மட்டும் இல்லாம பாண்டிச்சேரியிலிருந்து இந்த புரட்சிகரமான நூல்களை பிரிண்ட் பண்ணி சென்னையில ரிலீஸ் பண்ணி மக்கள் மத்தியில வெளியிடுவாங்க. அது மட்டும் இல்லாம புரட்சிகர தேசியவாத இயக்கங்கள், அதாவது செய்தித்தாள்கள் உருவாக்கி இந்தியா, விஜயா, சூரியோதயம் எல்லாம் பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரியிலேருந்து ரிலீஸ் ஆன முக்கியமான நாளிதழ்கள், நியூஸ் பேப்பர். புரட்சிகர தேசியவாதிகளோட முக்கியமான ஒரு அமைப்பு எது அப்படின்னா இந்த பாரத மாதா சங்கம். பாரத மாதா சங்கம் எப்போது உருவாக்கப்படுதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு. யாரால் உருவாக்கப்படுதுன்னு கேட்பாங்க, நீலகண்ட பிரம்மச்சாரி. பாரத மாதா சங்கத்தை உருவாக்கியவர் யாருன்னா நீலகண்ட பிரம்மச்சாரி, ஒரு கேரளாவை சேர்ந்தவர். இது வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் இதோட வேலை என்னன்னா நாட் மக்களுடைய நாட்டுப்பற்று உணர்வை தூண்டுறது. சரியா? இது எது மூலியமா? அதிகாரிகளை, ஆங்கில அதிகாரிகளை கொல்வதன் மூலியமாக நாட்டுப்பற்று உணர்வை தூண்டுவது. அப்ப அதிகாரிகளை கொல்றதுக்கு பேர் தான் என்னது? புரட்சிகரம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதனாலதான் புரட்சிகரம் செய்வாங்க. இதுல செங்கோட்டை சேர்ந்த வாஞ்சிநாதர் அவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இதனால் தூண்டப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னு ஜூன் பதினேழுல திருநெல்வேலி மாவட்டத்தை ஆட்சியரான ராபர்ட் டபிள்யூ டிஇ ஆஸ் அப்படின்றவரை மணியாச்சி ரயில்வே நிலையத்துல வச்சு சுட்டு கொன்னுட்டு அவரு இறந்து போயிடுவார். இவர் எதுக்கு கொன்னாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம், திருநெல்வேலி அப்ரைசிங், திருநெல்வேலி கிளர்ச்சியில வ உ சி அவங்களையும் சுப்ர சிதம் சுப்பிரமணிய சிவா ரெண்டு பேரும் கைது செய்ய காரணமா இருந்தது. அது மட்டும் இல்லாம அங்க துப்பாக்கி சூடு நடத்தியிருப்பாரு. அந்த துப்பாக்கி சூடு நிறைய பேர் இறந்து போயிருவாங்க. அது காரணமானவர் யாருன்னா அந்த டபிள்யூ டிஇ ஆஸ் அவர்கள். அதனால இந்த கொலை நடந்திருக்கும். புரட்சிகர தேசியவாதம் வரைக்கும் இந்த வீடியோல பார்த்தோம். அதுக்கப்புறம் தன்னாட்சி இயக்கமும் மீதி இருக்க டாபிக் பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோல பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம ஒவ்வொரு வீடியோ போடும்போது அதில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டை மட்டும் தெளிவாக நோட் பண்ணி வச்சு படிச்சுட்டு வந்துருங்க. இந்த லெசன்ல இருந்து கம்பல்சரி கொஸ்டின் இருக்கும். சரியா? Thank you.